வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பூரில் திமுகவின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பேரூராட்சி அருகில் உள்ள பூண்டியில் திமுகவின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா நடைபெற்றது. இதில் திருமுருகன் பூண்டி நகர செயலாளர் மூர்த்தி, பிரசன்னகுமார், பூங்கோதை, ராமச்சந்திரன் மற்றும் நாராயணசாமி, அவைத்தலைவர் குருசாமி, முத்து, பானுமதி, ராஜி, ருக்மணி, கழக நிர்வாகிகள் பாஸ்கர், பரத் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் திமுகவின் கொடிக்கம்பத்தில் கழக கொடி ஏற்றப்பட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் திமுக சார்பாக மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி ஐந்து ரோடு ரவுண்டானா ரவுண்டானா அருகில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு நகர செயலாளர் நவாப் தலைமையில் நூற்று பதினாறு கிலோ கேக் வெட்டி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினர். சேலம் மேற்கு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பதினைந்தாவது வார்டு கூட்டம் நடைபெற்றது. சேலம் மேற்கு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பதினைந்தாவது வார்டு கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் வீட்டின் அருகே நடைபெறும் வார்டு கூட்டத்திற்கு தன்னை அழைக்கவில்லை என்று சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சையில் பிரதோஷத்தை முன்னிட்டு பெருவுடையார் கோயில் மகாநந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவில் பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வீற்றிருக்கும் மகாநந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வழங்கப்பட்ட திரவிய பொடி, அரிசி, மாவு பொடி, மஞ்சள், தேன், பால், தயிர், பழ வகைகள், கரும்பு சாறு, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம் பெருமானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கூடலூரில் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளத்துடன் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக சென்றது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிலைகள் ஊர்வலமாக எடுத்து சென்று மரப்பாலம், பாண்டியாறு, புன்னம்புழா ஆற்றில் கரைக்கப்பட்டது. இதில் இந்து முன்னணியினர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டத்தில் வைகை அணையில் இருந்து ஒரு போக பாசன நிலங்களுக்கு அமைச்சர் மூர்த்தி தண்ணீர் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையில் இருந்து பெரியாறு பாசன பகுதி மற்றும் திருமங்கலம் பிரதான கால்வாயின் கீழ் உள்ள ஒரு போக பாசன நிலங்களுக்கு எட்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி ஒன்று மில்லியன் கன அடி நீர் திறக்க தமிழ்நாடு நீர்வளத்துறை நேற்று முன்தினம் உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வைகை அணையிலிருந்து ஒரு போக பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்து மலர் தூவி வரவேற்றார். இந்நிகழ்வில் ஆட்சியர்கள் மதுரை சங்கீதா, திண்டுக்கல் பூங்கொடி, தேனி சஜீவ்னா உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். தஞ்சையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேட்டியளித்தார். தஞ்சையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேட்டியளித்த போது அனைவரும் ஒருமித்த கருத்தில் இருக்கும் போது ஏன் சேர்ந்து குரல் கொடுக்க கூடாது என தெரிவித்தார். மேலும் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயம் மதுக்கடைகளை மூட முடியும் எனவும், நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அனைவருக்கும் அழைப்பு விடுப்போம் என தெரிவித்தார். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய முப்பது தமிழர்கள் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்த பதினேழு பெண்கள் உட்பட முப்பது பேர் உத்தரகாண்ட் மாநிலம் ஆதி கைலாஷுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்ல முடிவு செய்து உத்தரகாண்டில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு சென்று சுற்றி பார்த்து வந்தனர். இதற்கிடையே ஆதி கைலாஸ் பகுதியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் ஆதி கைலாஸ் பகுதிக்கு செல்ல முடியாமலும் சொந்த ஊருக்கு திரும்ப முடியாமலும் முப்பது பேரும் தவித்தனர். மேலும் இது பற்றி செல்போன் மூலம் கடலூர் மாவட்ட கலெக்டரை தொடர்ந்து தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு முப்பது பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டு தச்வலா அருகே உள்ள பகுதியில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக உத்தரகாண்ட் அரசு தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் காயிதே மில்லத்திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் டவுன் கிளை சார்பில் பொதுக்கூட்டம் கிளை தலைவர் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு மாநில தணிக்கை குழு உறுப்பினர் சையத் அலி, மாவட்ட தலைவர் அப்துல் ஷலாம், மாவட்ட செயலாளர் ஜலாவுதீன், மாவட்ட பொருளாளர் அன்வர் ஷாதிக், துணைத் தலைவர் அப்துல் பாஷித், துணை செயலாளர் சையது அலி, செங்கை ஹாஜா, புளியங்குடி பிலால் அப்துல் பாஷித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம், மாநில பொதுச் செயலாளர் முஜிஃபுர் முஜிஃபுர் ரஹ்மான், தணிக்கை குழு தலைவர் எம் எஸ் தல் சுலைமான் பிரதவ்ஷி ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
ஆற்றூர் செவர்கோடு பகுதியில் குடிநீர் குழாய் உடைந்து பல நாட்களாக குடிநீர் வீணாவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். ஆற்றூர் செவரக்கோடு பகுதியில் குடிநீர் குழாய் உடைந்து பல நாட்களாக குடிநீர் வீணாகுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் பலமுறை மக்கள் பிரதிநிதிகளிடம் கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காக்கும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆற்றூர் பேரூராட்சியின் நடவடிக்கை எப்போது என பொதுமக்கள் குற்றம் சாட்டு தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிட கட்டுமான பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிட கட்டுமான பணிகள் தொடக்க விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. சென்னை அருகே கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் விஞ்ஞானி டாக்டர் நம்பி நாராயணன் பேட்டியளித்துள்ளார். சென்னையை அடுத்த ஓஎம்ஆர் சாலை படூரில் உள்ள ஹிந்துஸ்தான் தொழில்நுட்ப கல்லூரியில் பதினைந்தாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கிராஃபின் இணை கண்டுபிடிப்பாளரும் நோபல் விருது பெற்றவருமான சர் ஆண்ட்ரே கான்ஸ்டாண்டின் கெய்ம், பிரபல விண்வெளி அறிவியலாளர் டாக்டர் நம்பி நாராயணன், சந்திராயன் திட்ட இயக்குனர் டாக்டர் வீரமுத்துவேல் ஆகியோருக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களுக்கு இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மூவரும் வழங்கினர். ஓசூரில் முழுமையாக கரைக்கப்படாமல் ஏரிகளை ஓரங்களில் விநாயகர் சிலைகள் இருப்பதாக இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். ஓசூர் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் முழுமையாக கரைத்தால்தான் இந்து பண்டிகை நிறைவடையும். ஆனால் மாவட்ட நிர்வாகம் விநாயகர் சிலைகளை கரைப்பதில் முழுமையாக அக்கறை காட்டவில்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். எனவே ஓசூர் ராமநாயக்கன் ஏரி மற்றும் சித்ராம்பிகை ஏரி கரையோரங்களில் முழுமையாக கரைக்கப்படாமல் கிடக்கும் விநாயகர் சிலைகளை ஏரியின் அளம் ஆழமான பகுதிக்கு கொண்டு சென்று கரைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்தனர். சங்கராபுரம் அருகே ரங்கப்பனூர் கிராமத்தில் ஸ்ரீ புடவைக்காரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சங்கராபுரம் அருகே ரங்கப்பனூர் கிராமத்தில் ஸ்ரீ புடவைக்காரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனையொட்டி லட்சுமி ஹோமம், மகா கணபதி பூஜையுடன் மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. இந்த குபா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோயம்புத்தூரில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தமிழ்நாட்டில் முதன்முறையாக விட்ரோஸ் ஆட்டோமேஷன் இயந்திரத்தை உயிர்வேதியியல் துறை ஆய்வகத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. கோயம்புத்தூரில் இது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் இரத்த பரிசோதனைக்கான உலகத்தரம் வாய்ந்த ரோபோட்டிக் ஆட்டோமேஷன் வழங்கும் அதிநவீன மருத்துவ ஆய்வு இயந்திரமாகும். மேலும் இந்த அதிநவீன இரத்த பரிசோதனை இயந்திரங்கள் நிறுவப்பட்டதன் மூலம் விதிவிலக்கான சுகாதார சேவையை வழங்குவதற்கான எங்கள் அர்ப்பணிப்பு என்னும் உயர்ந்த தரத்திற்கு மேம்படுத்தப்பட்டுள்ளது என்று மருத்துவமனையின் நிர்வாகக் குழு தெரிவித்துள்ளது. தஞ்சை பூம்புகார் நிலையத்தில் நவராத்திரி பண்டிகையொட்டு கொலு பொம்மைகள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்தார். தஞ்சாவூரில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை இன்று தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இக்கொலு கண்காட்சியில் களிமண், காகிதக்கூழ், பளிங்குத்தூள், மரம், கருங்கல், கொல்கத்தா களிமண் போன்ற கைவினைப் பொருட்களால் தயாரிக்கப்பட்ட கொலு பொம்மைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இக்கண்காட்சி மற்றும் விற்பனை இன்று முதல் அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. கோவையில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் மாதம்பட்டி, மேல் சித்திரை சாவடி, தென்னமநல்லூர், பூலுவப்பட்டி, ஆலந்துறை, மத்து மத்துவராயபுரம் மற்றும் செம்மேடு போன்ற கிராமங்களிலுள்ள விவசாயிகளின் பூமியின் வழியாகவும் நொய்யல் நதிக்கரை மற்றும் ஓரத்தின் வழியாகவும் உயர்மின் கோபுரம் அமைத்து மின்சாரம் எடுத்து செல்ல மின்சார வாரியம் சார்பாக பணிகள் மேற்கொள்ள உள்ளது. நிலையில் திடீரென அமைக்க உள்ள மின் கோபுரத்தில் விவசாயிகளின் நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு பல லட்சம் ரூபாய் பொருளாதார பொருளாதார நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது எனவும் இது குறித்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரி கோரிக்கை விடுத்தனர். சென்னை கால்பந்து லீக் சீசன் போர் போட்டிகள் Chennai Nehru park S D A T விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. சென்னை லேட்டன்ட் வியூ அனலிட்டிக்ஸ் ஏற்பாடு செய்து நடத்திய சென்னை கால்பந்து லீக் சீசன் போரில் சைதாப்பேட்டை அரசு மாதிரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் மாதவரம் ஜெயகோபால் கரோடியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் வெற்றி வாகை சூடியது. இந்த லீக் போட்டியில் அரசு மற்றும் பெருநகர மாநகராட்சியால் நடத்தப்படும் இதில் பள்ளிகளை சேர்ந்த முப்பத்தி ஆறு அணிகள் போட்டியிட்டது. இதில் அர்ஜுனா விருது வென்றவரும் உலகளவில் பிரபலமான இந்திய ஸ்குவாஷ் வீராங்கனையுமான ஜோஷ்னா சின்னப்பா மற்றும் தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற சாதனையாளருமான திரு கார்த்திக் சபரிராஜ் ஆகியோர் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பங்கேற்றனர். திருவேங்கடம் அருகே இளம் பெண்ணிடம் நகையை திருடி சென்ற வாலிபர் கைது செய்யப்பட்டார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் உள்ள திருவேங்கடம் பகுதியில் உள்ள சின்னக்காலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த பாண்டீஸ்வரி சங்குப்பட்டி அருகே வேலைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது மாரிமுத்து மற்றும் சபரிவாசன் ஆகியோர் பெண்ணின் கழுத்தில் கிடந்த நகையை பறித்து சென்றனர். இது குறித்து பாண்டிச்சேரி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரின் பேரில் போலீசார் விரைந்து சென்று மூன்று வாலிபர்களை வளைத்து பிடித்து கைது செய்து நகை மற்றும் மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். சென்னை சுகுணா விலாஸ் தமிழ்நாடு விளையாட்டு சிலம்ப சங்கம் சார்பாக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் அரங்கில் நடைபெற்றது. சென்னை சுகுணா விலாஸ் தமிழ்நாடு விளையாட்டு சிலம்ப சங்கம் சார்பாக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் அரங்கில் நடைபெற்றது. இதில் தேர்தல் முறையில் தலைவராக டி பாலகிருஷ்ணன், பொதுச் செயலாளராக எம் அசோக்குமார், பொருளாளராக கே எஸ் ஏ மூர்த்தி, துணைத் தலைவர், துணை செயலாளர் போன்ற தலைமை பொறுப்பு மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
கரூர் அருகே பழைய பொருட்கள் வைத்திருந்த இடத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கரூர் ஈரோடு சாலை ரெட்டிப்பாளையம் அருகே உள்ள தனியாருக்கு சொந்தமான நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த பாஸ்பாடி கட்டுமான நிறுவனத்தின் பின்பகுதியில் பழைய பொருட்கள் மற்றும் பெயிண்ட் டப்பா வைக்கப்பட்டிருந்த இந்நிலையில் திடீரென தீப்பிடித்து எரிய ஆரம்பித்துள்ளது. இதனால் நிறுவனத்தில் வேலை பார்த்த ஊழியர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயணைப்பு வாகனம் மூலம் பற்றி எரிந்த தீயை தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். தாம்பரம் மாநகராட்சியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கான மருத்துவ முகாம், காப்பீட்டு அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. தாம்பரம் மாநகர தாம்பரம் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கான மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. மருத்துவ முகாமை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மாநகராட்சி ஆணையாளர் பாலசந்தர், ஐ ஏ எஸ் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்த மருத்துவ முகாமில் ஆரோக்கிய உணவுக்கான காய்கறிகள், தானியங்கள், பழ வகைகள் என தனி தனி அறைகள் அமைத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த அம்பலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொதுமக்கள் பங்களிப்பில் கலைக்கூடம் அமைப்பதற்கு பூமி பூஜை செய்து துவங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் அம்பலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொதுமக்கள் பங்களிப்பில் புதிய கலைக்கூடம் அமைக்க பூமி பூஜை செய்து பணிகள் துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ பி முருகேசன், ஒன்றிய கவுன்சிலர் சந்திரஜா சத்திரராஜா, செந்தில்குமார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தாம்பரத்தில் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பெண்கள் குறித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் காவல்துறையிடம் புகார் அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த லூர்துமேரி இவர் திருமணமாகி சில நாட்களில் கணவரை பிரிந்து உத்திரமேரூர் பகுதியில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் சில பெண்களுடன் சேர்ந்து செல்போன் பறிப்பு, மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் லூதர் மேரியை சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிறையில் இருந்து வெளியே வந்த லூதர் மேரி தனது தொழிலுக்கு இடையூறாக இந்த ஆட்டோ ஓட்டுநர் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருவட்டார் ஒன்றியம் சுவாமியார் மட்டம் சந்தையில் உள்ள குப்பைகளை பாதுகாப்பு அற்ற முறையில் தீயிடுவதால் பொதுமக்கள் பலதரப்பட்ட நோய்களுக்கு ஆளாகும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. திருவட்டார் ஒன்றியம் சுவாமியார் மட்டம் சந்தையில் உள்ள குப்பைகளை பாதுகாப்பு அற்ற முறையில் தீயிடுவதால் பொதுமக்கள் பலதரப்பட்ட நோய்களுக்கு ஆளாகும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து பொதுமக்கள் முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கு புகார் அளிக்கப்பட்டு மனு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் குப்பை தொட்டியை தீயிடுவதாக கூறப்படுகிறது. எனவே இது சம்பந்தமான அதிகாரிகள் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறுதானிய பயிர் சாகுபடி அதிகரிக்க விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் வகையில் விழிப்புணர்வு வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் சரயு கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐநூற்று பதினேழு ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்து ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து விவசாயிகள் மத்தியில் ராகி, கம்பு, சோளம், சாமை, குதிரைவாலி உள்ளிட்ட சிறுதானிய பயிர்கள் சாகுபடி அதிகரிப்பது குறித்து விழிப்புணர்வு வாகன பிரச்சாரத்தினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் இன்று சமூக நீதி நாள் உறுதிமொழி மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் சந்திரசேகர் தலைமையில் ஏற்பட்டது. நிகழ்வில் உள்ளிருப்பு மருத்துவ அலுவலர் மருத்துவர் செல்வராஜ், உதவி உள்ளிருப்பு மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஆனந்தகுமார், பல்துறை பேராசிரியர் மருத்துவர் ஜெகன் பாபு, நிர்வாக அலுவலர் எஸ் கே சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே மின்மயானம் அமைக்க முயற்சிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வாழும் தங்கள் கிராமத்தில் ஏற்கனவே மின்மயானம் அமைக்க அதிகாரிகள் முற்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த திட்டம் கைவிடப்பட்டதாகவும் பின்னர் தற்போது மீண்டும் அந்த திட்டத்தை செயல்படுத்த அதிகாரிகள் முயற்சிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் கூறினர். தற்போது பொதுமக்களின் எதிர்பார்ப்பையும் மீறி சில அதிகாரிகள் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை கைவிட வேண்டும் என கூறி மனு அளித்ததுடன் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். கோவையில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் ஏ எஸ் டி சேகர் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் இந்து முன்னணி சார்பில் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விமர்சனம் விசர்சனம் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு கோவை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஏ எஸ் டி சேகர் தலைமை தாங்கினார். ஆர் எஸ் லோகநாதன் நகர பொதுச் செயலாளர் வரவேற்று பேசினார். மாநில அமைப்பாளர் ச ராஜேஷ், மாநில செயலாளர் சி எம் அண்ணாதுரை, கோவை கோட்டா செயலாளர் பாலச்சந்திரன், சோ அசோக் குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சிக்கு நகர தலைவர் சதீஷ், சி வி ரவிச ரவீந்திரகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடலூரில் சுதந்திர போராட்ட வீரர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு அமைச்சர் மற்றும் பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கடலூரில் சுதந்திர போராட்ட வீரர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியாரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளையொட்டி அவரது மணிமண்டபத்தில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், மேயர், துணை மேயர், ஆணையாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, ஓசூர், தளிபர்கூர், கோனேரிப்பள்ளி, சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளை சேர்ந்த கூடைப்பந்து வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூடைப்பந்து போட்டியை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கூடைப்பந்து போட்டியினை துவக்கி வைத்தார். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் அடுத்தும் வரும் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டியில் கலந்து கொள்ளதா உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஸ்ரீ முஷ்ணம் அருகே பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ வீரனார் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அடுத்த பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தில் இஷ்டம் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ வீரனார் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பத்து மணி அளவில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வீரனாருக்கு மலர்கள் அலங்கரிக்கப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது மற்றும் பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. கோவையில் மேம்பாலத்தில் ஏறி மாற்றுத்திறனாளி குதித்து தற்கொலை செய்து கொண்டார். கோவை சக்தி கணபதி ரோட்டில் டெக்ஸ்டோல் மேம்பாலத்தில் இன்று அதிகாலை மாற்றுத்திறனாளி ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது மேம்பாலத்தின் மேலே சென்றவர் திடீரென பாலத்தின் சுவற்றில் ஏறினார். பிறகு கண்ணிமைக்கும் நேரத்தில் கீழே குதித்தார். இதில் ரத்தம் வெள்ளத்தில் உயிர் உயிருக்கு போராடிய அவர் சிறிது நேரத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த வாலிபர் உடலை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மதுராந்தகத்தில் காட்டு நாயக்கன் ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்களிடம் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சூரக்குட்டை தெரு ஏழுமலை என்பவர் இந்த காட்டு நாயக்கன் சாதி சான்றிதழ் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். இது குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்க தெரிவிக்கையில் சாதி சான்றிதழ் வழங்க கோரி பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் இந்து முன் இந்த மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளித்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்கள் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்கள் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை போன்ற பல்வேறு வகைப்பட்ட நூற்றி எண்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டது. இம்மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு துறை சார்ந்த அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்.
கள்ளத்தூர் கிராம ஊராட்சியை நகராட்சியுடன் சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அமைந்துள்ளது கள்ளத்தூர் கிராம ஊராட்சி. இவ்வூராட்சியில் சுமார் ஏழு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கள்ளத்தூர் கிராம ஊராட்சி ஜெயங்கொண்டம் நகராட்சியுடன் இணைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. எனவே இணைக்கு இணைக்கக்கூடாது என கூறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரண்டு வந்து மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் ஆச்சங்குட்டப்பட்டி கிராமத்திற்கு புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அரசாணை எண் மாவட்ட ஆட்சியரால் உத்தரவு வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள பனமரத்துப்பட்டி ஓம் சக்தி கல்குவரியில் இருந்து பல்வேறு இடங்களில் கனிம வளங்களை வெட்டி எடுக்கப்படுகிறது. இதனை பலமுறை புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் திரு ஜெயந்திடம் தகவல் அளித்தோம். இதனை இயக்குனர் கண்டு கொள்ளவில்லை எனவும், மேலும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் ஜெயந்தி மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்தனர். தாராபுரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி திருவுருவப் படத்திற்கு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி கனகராஜ் தலைமையில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் சீதாராம் யெச்சூரி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் முருகன முருகானந்தம், செல்வராஜ், தவசெல்வன், காளிமுத்து, குறிச்சி செந்தில்குமார், ஒண்டிவீரன் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் சீதாராம் யெச்சூரி திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடியில் பட்டயம் மற்றும் புலனாய்வு நடைமுறைகள் பற்றிய தேசிய அளவிலான பயிற்சி முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் இரண்டு நாட்கள் நீடித்த பட்டயம் மற்றும் புலனாய்வு நடைமுறைகள் பற்றிய பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த தேசிய அளவிலான பயிற்சி முகாமானது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக அங்கீகாரத்தில் நடந்தது. இந்த நிகழ்வு ஐபிஆர் தொடர்பான விழிப்புணர்வு உருவாக்கத்தை நோக்கமாக கொண்டு நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் முடிவடைகிறது. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.